அனைவருக்கும் ஸ்ரீ சிவசக்தி ஜோதிடத்தின் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வாழ்க்கை பயணம் எவ்வாறு அமையப்பெறும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ நவகிரகங்களில் சந்திரன் எந்த நிலையில் எந்த நட்சத்திரத்தின் மீது பயணம் செய்து கொண்டிருக்கும் போது ஒருவர் பிறக்கிறாரோ அதுவே அவரது ஜென்ம நட்சத்திரமாக கணக்கிடப்படும். அந்த சந்திரன் எந்த ராசியில் எந்த டிகிரியில் இருக்காங்கிறத பொறுத்து அந்த நட்சத்திர பாதமானது மாறும். அதே போல் அந்த ரெண்டையும் வச்சு தான் நம்ம ஒருத்தருடைய தசா வருடத்தில் எவ்வளோ மீதம் இருக்கும் பொழுது ஒரு பிறப்பு எடுக்கப்படுகிறது அப்படிங்கிற கல்குலேஷன் பண்ணுவோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசை செவ்வாய் திசை தான் வரும். ஏனென்றால் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அப்போது ஒருவர் பிறந்ததுக்கப்புறம் அவர் பிறக்கும் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு அந்த தசாபுக்தியானது ஆரம்பமாகும். அப்படி பார்க்கும் பொழுது செவ்வாய் திசை தான் முதல் திசையாக வரும். அதற்கு பிறகு ராகு திசை, குரு திசை, சனி திசை, அதுக்கடுத்து புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன். இந்த வரிசையில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மிருகசீரிஷம் சித்திரம் அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கான தசா வரிசைகளாக அமையப்பெறும். அப்படி பார்க்கும்பொழுது முதல் திசை செவ்வாய் திசை. இந்த கால அட்டவணையில் பார்த்திங்கன்னா செவ்வாய் திசை வந்து 7 வருடம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்போம். ஸோ ஒவ்வொரு கிரகத்திற்கும் தசா வருடங்கள் வந்து மாறுபடும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது முதல் திசையாக வரும் செவ்வாய் வந்து 7 வருஷம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 பாதங்கள் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களும் ஒரு 4 பாதங்கள் 1, 2, 3, 4ன்னு பிரிக்கப்படும். அதில் எந்த பாதத்தில் பிறந்திருக்காங்களோ அதை பொறுத்து அந்த செவ்வாய் திசை மீதம் எவ்வளோ இருக்குது, அதாவது அவங்க பிறந்ததுலேருந்து எத்தனை வயசு வரைக்கும் செவ்வாய் திசை, அதுக்கப்புறம் ராகு திசை ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு கணக்கு பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இது செவ்வாய் திசை வந்து ரொம்ப குறுகிய காலம், அதாவது 7 வருடம் தான் அப்படிங்கும் போது மற்ற திசையை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப சின்னதான். அப்படி பார்க்கும்பொழுது ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 6 வருஷம் இருந்துச்சுன்னா அடுத்த ரெண்டாம் பாதத்துக்கு ஒரு 5 வருஷம், அதுக்கடுத்து ஒரு 4 வருஷம், 3 வருஷம், 2 வருஷம்னு இப்படி ஒரு ஒரு வருஷம் தான் முன்ன பின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். அப்போ வயசு வித்தியாசத்தில் பெருசாக இருக்காது. ஸோ அதனால் நம்ம சொல்கிறதுக்கும் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கான வயதை இங்கே காமிச்சிருக்குது. ஸோ 7 வருஷம் செவ்வாய் திசை நடக்கிறதுல வந்து ரெண்டாம் பாதத்தில் ஒருத்தர் பிறப்பெடுக்கிறார் அப்படின்னா ஒரு 5 வயசு வரைக்கும், பிறந்து 5 வயசு வரைக்கும் அந்த செவ்வாய் திசை தான் நடக்கும். அதற்கு பிறகு ஒரு 23 வயது வரைக்கும் ராகு திசை, 39 வயது வரைக்கும் குரு திசை, 58 வயது வரைக்கும் சனி திசை, அதுக்கடுத்து புதன், கேதுன்னு அடுத்தடுத்து 75, 82 வயசு வரைக்குமே இந்தந்த திசைகள் தான் இவங்களுக்கு நடக்கும். அப்போது இந்த கிரகங்களின் நிலையை பொறுத்து ஒருவருடைய ஜாதகத்தில் ராசி லக்னத்தின் அடிப்படையில் கிரகங்கள் என்ன நிலையில் இருக்குதோ அதை பொறுத்து அவருடைய வாழ்க்கையில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் முன்னப்பின்ன இருக்கும். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பொதுவான பார்வையாக தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொருத்தர் ஜாதகத்திலையும் கிரகங்களின் நிலை எப்படி இருக்குன்றது நம்மளால் கணிக்க முடியாது. ஸோ இது வந்து ஓவராலாக பார்க்கும்போது நம்ம எப்படி சொல்ல போகிறோம் பலன் அப்படின்னா, இந்த கிரகத்தினுடைய திசைகள் மாறுபாட்டின் காரணமாக அந்தந்த கிரகங்களுக்குன்னு சில குணாதிசயங்கள் இருக்கும். அதை பொறுத்து அதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் மைனஸை நம்ம வந்து இங்கே ஷேர் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்த்து உறுதிப்படுத்திக் கொள்வது நல்லதாக இருக்கும்.
ஓகே, இப்போது வந்து மிருகசிரிசம் சித்திரை அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான வாழ்க்கை பயணம் எவ்வாறு அமையப்பெறும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இவர்களுடைய முதல் திசையாக வருவது செவ்வாய் திசை. கிட்டத்தட்ட ஒரு 5 வயது வரைக்கும் இவங்களுக்கு வந்து செவ்வாய் பிறந்ததுலேருந்து 5 வருஷத்துக்கு வந்து 5 வயசு வரைக்குமே செவ்வாய் திசை தான். அப்போ இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு குழந்தை பருவம் தான். ஸோ இதில் வந்து பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த செவ்வாயினுடைய குணாதிசயங்கள் இவர்களுக்கு உள்ளேயே இருக்கும். அதாவது என்னென்னா, செவ்வாயினாலே அவங்க பார்த்திங்க அப்படின்னா தைரியம், தன்னம்பிக்கை, புத்திசாலித்தனம், வேகம், விவேகம், இந்த மாதிரி நிறைய ப்ளஸ்ஸும் சொல்லலாம். நிறைய ப்ளஸ்ஸு சொல்கிற அதே இடத்துல இவங்களுக்கு அதுவே மைனஸாகவும் மாறும். அதாவது வேகம் அப்படிங்கிற இடத்துல பார்த்திங்கன்னா வேகமே ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள். தைரியம் பார்த்திங்கன்னா சில வம்பு வழக்கில் சிக்க வைக்கும். இவங்க மற்றவங்களுக்காக பேசுனது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இவங்க வீட்டுக்கு கடைக்குட்டியாக பிறந்திருப்பாங்க. நிறைய இடங்களில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மிருகசிரிசம் சித்திரை அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக மூத்த சகோதர சகோதரிகள் கண்டிப்பாக இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு நடக்கும். மிகவும் சுட்டித்தனமான ஆட்கள், அதிகமாக சேட்டை செய்யக்கூடியவங்களும் இவங்க தான். ஸோ மிருகசிரிசம் சித்திரம் அவிட்டம் பிறந்தவர்களுக்கு வந்து 5 வருஷம் வரைக்கும் செவ்வாய் திசை தான். ஸோ குழந்தை பருவத்திலே கடந்துவிடும். அதுக்கு அடுத்ததாக இரண்டாவது திசையாக வருவது என்னென்னு பார்த்தீங்கன்னா ராகு திசை. இது கிட்டத்தட்ட ஒரு 6 வயசுலேருந்து 18 வருஷம் திசைங்கும் போது நம்ம கிட்டத்தட்ட ஒரு 23 24 வயசு வரைக்குமே ராகு திசை தான் நடக்கும். இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒரு சிலருக்கு, அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் வந்து சின்ன சின்ன தசாவருடங்களை கொண்டது. மெஜாரிட்டியான பீப்புளுக்கு வந்து இந்த சின்னது கண்டிப்பாக இடையில ஒரு மிட் வயதில் வந்துட்டு போயிடும், கிரகங்கள் வந்துட்டு போயிடும். பட் இந்த செவ்வாயில் பிறந்த மிருகசீரிஷம் சித்திரம் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணே மூணு மேஜர் கிரகங்கள்லேயே அவங்க லைஃப் டைமில் முடிஞ்சிடும். அதாவது ராகு, குரு, சனி. ஏன்னா எல்லாமே பெரிய திசை. புதனும் சேர்த்துக்கலாம், நாலாவது திசையை வந்து புதனும் சேர்த்துக்கலாம், அதுவும் பெரிய திசை. கிட்டத்தட்ட ஒரு 75-80 வயசு வரைக்குமே வந்து இந்த 4 பெரிய திசையை வந்து இவங்க லைஃப்பில் ஆக்கிரமிச்சிடும். அப்போ இந்த சின்ன சின்ன திசைகளான கேது, சூரியன், சந்திரன் இதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. செவ்வாயும் பிறப்புலேயே முடிஞ்சிருங்கிறனால இந்த சின்ன திசைகளை பார்க்காத ஒரு நட்சத்திரக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 நட்சத்திரக்காரங்க தான். இதுவே உங்களுக்கு ப்ளஸ்ன்னு சொல்லலாம், மைனஸ்ன்னு சொல்லலாம். எப்படி அப்படின்னா, இப்போ ராகு திசை வர்றது பார்த்திங்கன்னா 23 வயசு வரைக்கும் ராகு திசை, 18 வருஷ திசை. கிட்டத்தட்ட அதாவது ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்ததுலேருந்து இவருக்கு வேலையில் போய் செட்டில் ஆகிற வரைக்குமே ஃபுல்லாக ராகு தான் இவரை ஆக்கிரமிக்கும். அப்போ இவரோட ஜாதகத்தில் முற்பகுதியில் ராகு நல்லா இருந்துச்சுன்னா ஓஹோன்னு இருக்கும். ராகு எப்படி இருக்காங்கிறத பொறுத்து தான் இவங்களுடைய வாழ்க்கை அமையும். பொதுவாக ராகு நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா அப்படின்னா அவர் இருக்கிற இடத்த பொறுத்து தான் செய்வார். இப்போ ராகு நல்ல இடங்கள்ல இருக்குது அப்படின்னா, அதாவது சுபர்னு சொல்லக்கூடிய குருவின் வீட்டிலோ சுக்கிரன் வீட்டிலோ இந்த புதனின் வீட்டிலோ இந்த மாதிரியான வீட்டுகளில் இருக்கும்போது அது நல்ல பலன்களையும், சனியினுடைய வீட்டிலோ இல்லை செவ்வாயினுடைய வீட்டிலோ இருக்கிறாரு அப்படின்னா கொஞ்சம் சுமாரான பலன்களை தான் ராகு கொடுப்பார். அது மட்டும் கணக்கில் சொல்ல முடியாது. இன்னும் கிரக நிலையில் மற்ற கிரகங்களின் பார்வைகள் இணைவுகள் சேர்ந்து நம்ம முடிவு பண்ணணும். ஸோ பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ராகு நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரான்னா பாதி நல்லது பாதி கெட்டது அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ 18 வருஷத்தில் 9 வருஷம் நல்லா இருக்குன்னா இன்னொரு 9 வருஷம் சுமாராக தான் இருக்கும். ஸோ அப்படி தான் நம்ம பொதுவான பலனாக பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது 6 வயதுலேருந்து 23 வயதுங்கும் போது கிட்டத்தட்ட அவங்க பள்ளி பருவத்தை முடித்து ஒரு ஹையர் ஸ்டடீஸ் போய் வேலைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு 2-3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிற வரைக்குமே ராகு தான்.
அப்போ இவங்களுக்கு வாழ்க்கை எப்படி அமையும்னு பார்த்தீங்கன்னா, ராகுனாலே பார்த்திங்க அப்படின்னா வெளி மாநிலம், வெளி தொடர்பு கண்டிப்பாக வரும். அப்படி பார்க்கும்பொழுது இவர்கள் ஸ்கூலும் வந்து அடிக்கடி மாற்றுற மாதிரியான சூழ்நிலை சந்திச்சிருப்பாங்க. ஒருவேளை ராகு கெட்டிருந்தால் இவங்களுக்கு ஆரம்ப கல்வியே கொஞ்சம் தடையாகவும் ஆயிருக்கும். அதே போல் ராகு என்பது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிட ரீதியாக நம் முன்னோர்களை குறிக்கக்கூடியது, அதாவது தாத்தா பாட்டிகளை குறிக்கக்கூடியது ராகு. அப்போ பெரும்பாலான மிருகசீரிஷம், சித்திரம், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து நம்ம அவங்களுடைய தாத்தா பாட்டியின் மூலமாக வளர்ந்துருப்பாங்க. சில அந்த மாதிரியான அமைப்பு கொண்டவங்க தான் இந்த நட்சத்திரக்காரங்க. ஒருவேளை ராகு வந்து கெட்டிருந்துச்சு அப்படின்னா அந்த முன்னோர்களுடைய கொடுப்பனை, பாக்கியதை, அவர்களோட வாழக்கூடிய பாக்கியதை கிடைக்காமலும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒவ்வொரு இதுவும் சொல்லிகிட்டே வரும்போது ஒரு ஒரு திசையிலையும் ப்ளஸ்ஸு மைனஸ் சொல்லிகிட்டே வருவோம். இதில் ஒரு சில ப்ளஸ்ஸுகள் நடந்தது அப்படின்னா நீங்களே முடிவு பண்ணிக்கலாம் ராகு உங்களுடைய இதில் நல்ல நிலைமையில தான் இருக்குது அப்படின்னு. ஒரு சில மைனஸ் நம்ம சொல்லிகிட்டு இருக்க சொல்ல வர்றது வந்து உங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னா அந்த இடத்துல ராகு வந்து உங்களுக்கு கொஞ்சம் மைனஸாக இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். வெளி மாநிலத்தில் கொஞ்சம் தூரத்தில், அதாவது பிறந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு சென்று படிக்கக்கூடிய பாக்கியதை உருவாகியிருக்கும். அதே போல் ராகு திசை ஃபுல்லாக இவங்களுக்கு அந்த ஸ்டடீஸ் ஃபுல்லாகவே ராகு திசைங்கும் போது இவங்க பார்த்திங்க அப்படின்னா தொலைத்தொடர்பு சம்மந்தமான field, communication, mobile, IT field, இந்த மாதிரியான தொழில்களை வந்து சம்மந்தமான படிப்புகளை படிப்பதற்கான பாக்கியதை கொண்டவங்க இந்த மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். அப்போ இவங்க அதுக்கு சம்மந்தமாக படிச்சுட்டு அதே மாதிரி வெளி மாநிலம் போய் வேலை பார்க்குற மாதிரியான பாக்கியதை இவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் ராகுனாலே வந்து புத்தியை சொல்லக்கூடிய கிரகம். அப்போ இவங்க படித்து முடித்து ஒரு 20 வயசுக்கு அப்புறம் ஒரு வேலைக்கு போகிறாங்கன்னாலும் அங்கே இவங்களுக்கு கிடைக்கிறதும் ஒரு மைண்ட் ஒர்க்காக தான் இருக்கும். இப்போ இதில் நிறைய ஒர்க் சொல்லுவாங்களே, ஹார்ட் ஒர்க், ஸ்மார்ட் ஒர்க்குன்னு. அதில் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலைகள்லாம் என்ன மாதிரியான வேலைகள் இருக்குன்னு பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க்காக தான் இருக்கும். ஏற்கனவே செவ்வாயினாலே கொஞ்சம் வேகம், அதோடு சேர்ந்து ராகுவும் சேர்ந்து அந்த வேலையை அமைக்கும் பொழுது அந்த ஸ்மார்ட் ஒர்க்கில் இவங்க சூப்பராக வருவாங்க. அதுவே ராகு கெட்டிருந்தது அப்படின்னா இவங்க போக வேண்டிய வேலைக்கு போகாமல் இவங்க சில வம்பு வழக்கில் சிக்கி அந்த 23 வயசு வரைக்குமே கொஞ்சம் ஸ்டெடியாக முடியாமல் திணறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா செவ்வாயினாலே கொஞ்சம் அடிதடி, ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுடைய தைரியமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அப்படிங்கும்போது இந்த ராகுவும் சேர்ந்து இது பண்ணும்போது ஒரு துணிச்சல் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக வந்து தேவையில்லாத ஒரு இடத்துல வம்பு வழக்கு மூக்கு நுழைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களை சம்மந்தப்பட்டு சில வம்புகளையும் சந்திப்பாங்க. ஸோ அது மூலிமா ஒரு நிரந்தரமான வேலையை, ஸ்டெடியான வேலையை அவங்களால பார்க்க முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்க அப்படின்னா மூன்றாவது திசையாக குரு திசை வரும். இந்த திசை வந்து இவங்களுக்கு 24 வயசுக்கு அப்புறம் ஒரு 39 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட கரெக்டான வயசில் வர வேண்டிய திசை இவங்களுக்கு குரு திசை கரெக்டாக வருது. ஸோ அப்போது 24 வயசுங்கும் போது கிட்டத்தட்ட அவங்க அதாவது வேலைக்கு போயிட்டு ஒரு ஸ்டெடி ஆகிட்டு வரன் பார்க்குற நேரமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். அந்த நேரத்தில் கரெக்டாக குரு வரும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு இடத்துல திருமணமாக இருக்கும் வாய்ப்புகள் அதிகம். அதேபோல் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. அதாவது கல்யாணத்துக்கு பிறகு ஒரு நல்ல பாக்கியதை யோகம் கொண்டவங்க தான் இந்த நட்சத்திரக்காரங்க. அது வரைக்குமே இவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு தான் போயிட்டுருப்பாங்க. குரு திசை ஆரம்பித்த பிறகு தான் இவர்களுக்கு அந்த வாழ்க்கையின் ஒரு புரிதல் வந்து ஏற்படும். அது வரைக்கும் வந்து ஜாலியாக இருக்கிற ஒரு கேரக்டர். ஸோ வாழ்க்கைனா என்ன, நம்ம எந்த மாதிரியான சூழலில் இருக்கிறோம், நாம் எந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு வரக்கூடிய காலங்கள் தான் இந்த 24 to 39 வயசு. அதில் குரு திசை வந்து இவங்களுக்கு நன்மையை தான் செய்வார். ஏனென்றால் செவ்வாய்க்கு நண்பர் குரு அப்படிங்கும்போது இவர் பாதகமாக செயல்பட மாட்டார். ஸோ இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு குரு திசை வருவது யோகம்தான். அதுவும் இந்த வயதில் வருவது ஒரு நல்ல யோகம். கண்டிப்பாக ஒரு பெரிய பொருளாதாரத்தை கொடுப்பார். பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக உண்டு. திருமணத்தால் ஏற்படும் பாக்கியங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக கைகூடும். தொழில் செய்கிறவங்களாக இருந்தாங்க அப்படின்னா தொழிலில் கண்டிப்பாக முன்னேற்றம் உண்டு. அதாவது இவங்களுக்கு எப்படின்னா குரு திசை ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கு ஒருத்தர் வந்து குருவாக மாறுவார். அதாவது 24லேருந்து 39 வயசுக்குள்ளே. அது முன்னாடி வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்டோ ஸ்டெடியான ஒரு லைஃபோ இல்லாத பட்சத்தில் இவங்க கண்ணுக்கு சில குருமார்கள் கண்ணில் படுவாங்க. குருமார்கள் என்பது நம்முடைய வெல்விஷர்ஸ். அது யாராக வேணாலும் இருக்கலாம், எந்த வயசுல வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஹெல்ப் மூலியமாக தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு சீரமைச்சிக்கக்கூடிய பாக்கியதை இந்த மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம். அது கல்யாணத்துக்கு பிறகாக இருக்கும்போது சில நேரங்களில் அது மாமனாராக இருக்கலாம், சில நேரங்களில் நண்பர்களாக இருக்கலாம், தொழிலில் ஒரு பெரிய சீனியர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான ஒரு சீனியர்ஸாக இருக்கலாம். இந்த மாதிரி மூன்றாம் மனுஷர் மூலியமாக இந்த குருவானது அந்த திசையில் அவர்களுக்கு நல்லது செய்யும் அளவுக்கு ஒரு வழியை காட்டு சென்று விடுவார். குருனாலே ப்ளஸ் தானா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா அப்படி கிடையாது. குரு நல்லா இருக்கணும். குரு வந்து கிரக நிலையை பொறுத்து, அவர் இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து அவர் நல்லது செய்வாரா கெட்டது செய்வாரா. ஏன்னா எல்லா கிரகங்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய பழக்கமும் இருக்குது, கெட்டது செய்யக்கூடியதும் இருக்குது. அப்படி பார்க்கும்பொழுது குரு ஒருவேளை கெட்டிருந்து அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், மரியாதை எல்லாமே கெட்டுரும். ஸோ குரு நல்லா இருக்க பட்சத்தில் தான் நம்ம இப்போ முன்னாடி சொன்னக்கூடிய எல்லா யோகமும் பாக்கியதும். ஒருவேளை குரு கெட்டிருந்தா ஏற்கனவே ராகுவில் ஆரம்பித்த ஒரு கெட்ட விஷயம் குருவில் வந்து அதிகமாகிடும். அதாவது சின்ன சின்னதாக பண்ணிட்டு இருந்த தப்பு பெரிய லெவலில் போய் நம்மளுடைய மரியாதை, அந்தஸ்து, நம்மளுடைய பேர், புகழ் எல்லாமே கெட்டுரும். அது குருவோடைய அம்சத்தை பொறுத்து, அதாவது இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து அது முன்ன பின்ன இருக்கும். ஆனால் மெஜாரிட்டியான ஜாதகம் பார்த்ததில் வந்து குரு வந்து நல்லதாக செஞ்சுருக்காரு இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்போது நீங்கள் நன்மையே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உறுதி எடுத்துங்க. 24லேருந்து 39 வயசு வரைக்குமே குரு திசை வந்து உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்யும். அதற்கு அடுத்த திசையாக நான்காவது திசையாக சனி திசை வரும். இது கிட்டத்தட்ட 40 வயசுக்கு அப்புறம் வரும். 58 வயசு வரைக்கும் நடக்கும். கிட்டத்தட்ட 19 வருஷம் பெரிய திசை. ஸோ செவ்வாய்க்கு வரக்கூடாத ஒரு திசைன்னு கேட்டிங்கன்னா அது சனி திசை தான். அது இவங்களுக்கு வந்து 40 வயசுக்கு அப்புறம் வருது. 40 வயசுக்கு அப்புறன்றதை விட 40 வயசுலேயே வருது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். கிட்டத்தட்ட மத்தியம வயது, ஒரு ஆயுள் காலம், சராசரி ஆயுள் காலம் ஒரு 80 எடுத்துக்கிட்டோம்னா 40ங்கிறது ஒரு மத்தியம வயது. அந்த வயசில் சனி வர்றது நல்லதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நல்லது தான். என்ன காரணம் அப்படின்னா சனி பகவான் தான் வந்து தொழில்காரகன். ஒருத்தர் 40 வயசில் தான் வந்து தொழிலில் ஒரு நல்ல ஒரு பீக் அடையக்கூடிய வயசு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அனுபவமும் சேரணும், பொருளாதாரமும் சேரணும், எல்லாம் சேர்ந்தால் தான் நம்ம தொழிலில் முன்னேற முடியும். அந்த 40 வயசு வரைக்கும் குரு கொடுத்த பொருளாதாரத்து மூலியமாக அந்த சனியில் தொழிலில் முன்னேறதுக்கான யோகம் கண்டிப்பாக உண்டு. அப்போ இந்த செவ்வாய்க்கு சனி வரக்கூடாதுன்னு சொன்னீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. அதாவது அந்த கிரகங்கள் அந்தந்த காரகத்துவம், அதாவது ஒரு குணாதிசயங்களை கண்டிப்பாக நல்லது செய்யும். அது இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து எந்த பாவகத்தில் இருக்கோ அந்த பாவகத்தை மட்டும் கெடுக்கும்.
இப்போ சனின்னு எடுத்துக்கிட்டால் தொழில் தான் காரகன். அந்த குணாதிசயத்தை மாற்றிக்க முடியாது. ஆனால் அந்த சனி எந்த பாவத்தில் இருக்கிறாரோ, இப்போ உதாரணத்துக்கு 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா குழந்தைகள் மூலியமாக சில பிரச்சனைகள், 7ஆம் இடத்துல இருந்தார் அப்படின்னா மனைவி மூலமாக, அந்த மாதிரி இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன மாறும். ஆனால் சனி கொடுக்கக்கூடிய அந்த தொழிலுக்கான அம்சத்தை கண்டிப்பாக அவர் நல்லது தான் செய்வார். அப்போ இதை வந்து நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் பார்த்து உறுதி பண்ணிக்கணும். செவ்வாய்க்கு சனி வந்துடவே கூடாது அப்படின்னு ஒரு பொதுவான சொல்கிற ஒரு கருத்தெல்லாம் நம்ம வந்து இங்கே ஏற்றுக்கவே வேணாம். அப்படி பார்த்தோம்னா நம்ம யாருமே வந்து எந்த ஒரு வயதுலையுமே எந்த திசையுமே நல்லதாக பார்க்க முடியாது, எல்லாமே கெட்டதாக தான் பார்க்க வேண்டியிருக்கும். பட் இங்கே வந்து நல்லதாக செய்வார். அப்படி பார்க்கும்போது 40 வயதுக்கு அப்புறம் சனி பகவான் வருவது, சனி திசை வருவது நல்லது தான். ஸோ 58 வயசு வரைக்குமே இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம பின்னாடி வயசு, அதாவது ரிட்டையர்மெண்ட் லைஃபுக்கு தேவையான மொத்த உழைப்பையும் நம்ம செய்யக்கூடிய அந்த வயசுன்னு பார்த்திங்கன்னா அந்த 40லேருந்து 58க்குள்ளே தான். கண்டிப்பாக உழைப்பை போடக்கூடிய நேரம், உழைப்பினால் மட்டுமே முன்னேறக்கூடிய நேரம் இந்த சனி திசை வரும்போது தான். அப்போ 40 வயசுக்கு அப்புறம் உழைக்கிறதுக்கு ரெடி ஆகிக்குங்க. அப்போது சனி திசையில் உழைப்பு மட்டும் போட்டால் நல்லது நடந்துருமா அப்படின்னா அது நல்லதும் நடக்கும். அதே சமயத்தில் சனியினுடைய கெடுதலான சில உறவு பிரிவுகளையும் கொடுத்துரும். ஏன்னா 40 வயசுக்கு அப்புறம் அப்படிங்கும்போது சனி அப்படின்னாலே ஒரு மூத்த சகோதர சகோதரிகள் அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த வயதுக்கு அப்புறம் ஒரு சில மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ நம்மளுடைய மூத்தவர்களிடத்த வந்து நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்களோட ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி ஒரு தோணுச்சு, வாய்ப்பு வந்தது அப்படின்னா அந்த இடத்துல பேசி தீர்த்துக்கிற மாதிரியான ஒரு சுமூகமான உறவை நம்ம தான் உருவாக்கிக்கணும். ஏன்னா சனி வந்து இந்த இதையும் பண்ணுவார். தொழிலில் ஒரு நல்ல லாபத்தையும் உயர்வையும் கொடுத்து சில உறவு பிரிவுகளையும் கொடுக்கறதுக்கு தயங்க மாட்டார். அப்போ நாம் அந்த 40 வயசுக்கு அப்புறம் என்ன மாதிரியான ஒரு இதில் இருக்கணும் அப்படின்னா நம்ம உறவுகளிடையே கொஞ்சம் கவனமாக பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும், ஒரு அளவாக இருந்துக்கணும், தேவையில்லாத இடத்துல மூக்க நுழைக்கக்கூடாது. ஸோ சுமூகமாக போயிட்டோம்னா அந்த சனி திசையில் நம்ம அந்த விஷயத்தையும் கடந்துடலாம். பெரும்பாலான மிருகசிரிசம், சித்திரம், அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து இந்த 40 வயசுக்கு அப்புறம் 60க்குள்ளே ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயமே என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த உறவுகள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகள் தான். பேசாமல் போகிறது, சண்டை போட்டுக்கிறது, சொத்து பிரச்சனைகளில் அந்த கோர்ட்டு கேஸ்னு அலையிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த சனியில் இந்த மாதிரி திசைகளில் நடக்கும். ஸோ அப்போ நாம் என்ன பண்ணணும், 40 வயசு பக்கமாக வந்துட்டோமா, சனி திசை ஆரம்பிப்பதா, ஓகே, தொழிலில் நல்லா முன்னேற போகிறோம், நல்லா உழைப்ப போட போகிறோம், நல்லா முன்னேற போகிறோம். அதே சமயத்தில் உறவுகிட்ட நம்ம சுமூகமாக பேசிக்கிறோம், இல்லை அளவாக வச்சுக்கிறோம். அந்த மாதிரி போயிட்டோம்னா அந்த சனி திசை ஒன்றுமே செய்யாது. அடுத்ததாக வரக்கூடிய திசையானது புதன் திசை. இது கிட்டத்தட்ட ஒரு 5வது திசை, 17 வருஷ திசை. இதுவும் பெரிய திசை தான். இது எப்போ வரும்னா ஒரு 59 வயசுக்கு அப்புறம் ஒரு 75 வயசு வரைக்குமே இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரிட்டையர்மெண்ட் லைஃப் பார்க்கக்கூடிய திசைன்னு பார்த்தா அது புதன் திசையாக தான் இருக்கும். இந்த செவ்வாய்க்கு கொஞ்சம் பகை அப்படின்னு பார்த்தாலும் புதன் தான் வரும். ஸோ அந்த திசையுமே நமக்கு வந்து சனி திசையில் எந்த மாதிரியான விஷயங்கள் சொன்னோமோ அதே மாதிரி தான் புதன்லேயும். ஸோ அதனால் அந்த திசை வரும்பொழுதும் நம்ம கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு திசையிலும் சனி திசையிலையும் நிறைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக ஓடி ஓடி உழைச்சிருப்போம். அப்போ அதுக்கான ஒரு பேக் இதை வந்து நம்மளுடைய உடம்பு வந்து அந்த பின் வயதில் காட்டும். அப்போது அந்த 59 60க்கு அப்புறம் வந்து நம்மளுடைய உடல் மேலே நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். கரெக்டாக சாப்பிட்டு, கரெக்டாக தூங்கி, கரெக்டாக உடற்பயிற்சி செஞ்சு ரொம்ப ஃபிட்டாக வச்சுக்க வேண்டியது அவசியம்.
பொதுவாகவே இந்த செவ்வாய் திசையில் பிறந்தவங்க உடம்பை ரொம்பவே கவனமாக பார்த்துக்குவாங்க. ஃபிட்னஸில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணக்கூடிய ஆள்கள் தான். ஸோ ஃபிட்டாக இருக்கக்கூடியவங்க தான். இருந்தாலும் இந்த 60 வயதுக்கு அப்புறம் இந்த புதன் திசை வரும்போதும் கண்டிப்பாக அதில் கவனமாக இருக்கணும். அதேபோல் கடன் வாங்குகிற சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த நேரத்தில் அது கடன் மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா 60 வயசுக்கு அப்புறம் கடன் வாங்கணும் அப்படின்னா அது ரொம்ப ரிஸ்க் ஆகிடும். அதே போல் முடிஞ்சால் சனி திசையிலேயே வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த health insurance, life insurance, term life இந்த மாதிரி நிறைய இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம போட்டு வச்சுக்கிறது நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா புதன்னாலே கொஞ்சம் கடனை கொடுக்கக்கூடியவர் தான், உடல் உபாதைகளையும் கொடுப்பார். ஸோ அப்படிங்கும்போது நம்ம அதுக்கு ஏற்றபடி முன்கூட்டியே நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு பெருசாக வந்து பிரச்சனை ஆகாது. அப்போ எல்லாமே புதனுக்கு மைனஸ் தானா, ப்ளஸ் எதுவுமே இல்லையான்னு கேட்டால் அப்படி கிடையாது. புதனுக்கும் சில ப்ளஸ்ஸாக இருக்குது. அது எப்படின்னா இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகிக்கிறது. பொதுவாகவே செவ்வாய் வந்து அவ்வளோ சீக்கிரம் எதுக்குமே அடாப்ட் ஆக மாட்டாங்க. பட் இந்த புதன் திசை வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 59 வயசுக்கு அப்புறம் 75 வயசு வரைக்குமே அடாப்ட் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஸோ அதுதான் அந்த புதன் பண்ணக்கூடிய விஷயங்கள். அது நல்ல விதமாக தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம 60 வயசுக்கு அப்புறம் போயிட்டோம் அப்படின்னா நம்ம பிள்ளைங்கள்கிட்ட நம்ம அடாப்ட் ஆகி தான் ஆகணும். அந்த மாதிரியான சூழ்நிலை தான் உருவாகும். அப்போ புதனுக்கு அந்த ப்ளஸ்ஸும் இருக்குது. அதே சமயம் புதன் வந்து புத்திசாலி கிரகம். ஸோ எப்படி நடந்துக்கிட்டால் எந்த மாதிரி காரியம் ஆகும் அப்படிங்கிறத நம்ம அந்த புதன் வந்து நமக்கு கற்றுக் கொடுப்பார். அப்போ அந்த 60 வயசுக்கு அப்புறம் 75 வயசுக்கு அப்புறம் தன்னை தானே பாதுகாக்கிறதுக்கான ஒரு பாக்கியதையும் அந்த புதனே வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதுக்கு அடுத்தபடியாக கேது திசை வரும். கிட்டத்தட்ட இது ஒரு 6வது திசை, 7 வருஷ திசை, 75க்கு அப்புறம் 76க்கு அப்புறம் வரும். ஒரு 82 83 வரைக்குமே இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மோட்ச திசைன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அதுக்கு அடுத்த திசைன்னு பார்த்திங்கன்னா சுக்கிரன், சூரியன், சந்திரன் இந்தந்த திசையெல்லாம் மேக்ஸிமம் அவங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதனால் அதை பற்றி நம்ம சொல்கிறதுக்கும் இங்கே பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ மொத்தத்தில் ஓவராலாக பார்த்திங்க அப்படின்னா மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிறப்பு திசை செவ்வாய் திசையாக வரும். இடைநிலை திசையாக ராகு, குரு, சனி வரும். புதன், கேது ஒரு மோட்ச திசை அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். அப்போது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நவ கிரகங்களில் இந்த ராகு, குரு, சனி இந்த 3 முக்கிய கிரகங்கள், புதனையும் சேர்த்துக்கலாம். இந்த 4 கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்துச்சுன்னா உங்கள் லைஃப்பில் அமோகமாக இருப்பீங்க, எந்த ஒரு குறையும் இருக்காது. அப்படிப்பட்ட நல்ல ஒரு யோகமான பாக்கியதை உங்களுடைய எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு அந்த எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.